நாற்பத்தி ஐந்தாவது தலைப்பு துத்தானி இது ஏற்கனவே தொழுகை சம்பந்தமாக ஓதல் சம்பந்தமாக போச்சு என்ன சொன்னா சைத்தானை விரட்டுதலும் வ வஸ்வா சம்பந்தமான சிந்தனைகள் வராமல் விரட்டுதலும் அதுல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு போட்டிக்கிறார் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி மூணு மூணு வகை சொல்றாரு சைத்தானை விட்டு தூரமாகிறது ஒன்று அலிஸ்தி அல்லாவிடத்தில் அவனை விட்டு பாதுகாவல் தேடுதல் இரண்டாவது அதான் சொல்லுதல் மூன்றாவது குரான் குரான் இதுல முதலாவது அல் அவனை விட்டு பாதுகாவல் தேடுதல் அப்படி என்ற பகுதிக்கு நம்ம வந்து நிறைய குரான் சொன்னால வேண்டிய அளவுக்கு நம்மளுக்கு ஆதாரம் இருக்கிறது அதானுக்கு என்ன செய்தி அவர் கொண்டு வராரு என்று சொன்னீங்கன்னு சொன்னா முஸ்லிம்ல மூவாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கம் அபூஹ்ரல்ல சொல்றாங்க ரசூலம் சொன்னார்கள் நிதா بالصلاة أحال له ضرات حتى لا يسمع صوته فإذا سكت رجع فوسوس فإذا سمع الإقامة ذهب حتى لا يسمع صوته فإذا سكت رجع فوسوس شيطان إذا سمع النداء بالصلاة تلقى يدي أذان سو أذان ستة كيتا إن شونا أحال ورند وودوان له ضرات ضرات إن أربعة سورة دين إن شونا كاتر بريد ماني ذلك ونايتا شيطان كاتر بريه وودوان ترانغ سولا அவனுடைய அப்படின்னா ஓட்டம் எப்படி இருக்கும் ஒத்தன் வேகமாக ஓடுவான் அர்த்தம் சரி அந்த அளவுக்கு வேகம் அவனுக்கு அதான் என்றது காற்று பிரிதுன்ற அர்த்தம் எதுக்கு சொல்றாங்க அதான் என்றது அவனை கிட்ட நிறுத்தாரு அன்புள்ள சகோதரில் பாருங்க நம்ம ரசூல்லா என்னென்ன இது மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க புகாரி முஸ்லி புகாரில் வரக்கூடிய அல்லது முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி ரசூல் சல்லா உலக சொல்லாம் கேட்கிறாங்க அதாவது உங்கள ஒருவர் ஏன் ஒரு சகோதருக்கு காட்டு பிரிஞ்சா ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க அதி எப்படி உங்களோட ஒரு சகோதரருக்கு இந்த மாதிரி காற்று சொன்னா என்னது ஏன் நீங்க சிரிக்கிறீங்கன்னு ரசூலா என்ன செய்யறாங்க இருக்குது சரியா யாருக்கா அப்படி போனா அதோட சப்ஜெக்டை மாத்திட்டு அதுல சிரிச்சு பெரியனமோ சாதனை அப்படி செஞ்ச மாதிரி நீதா நாதான் சொல்லி இதுல நிறைய பேர் என்னன்னு சொன்னா ஒரு வாசம் நான் முதலான்னு சொல்ல பயப்பேன் அப்படின்னா உனக்கு தான் நீதான் முதலா என்னது நடந்துக்குது அதனாலதான் நீ என்ன செய்யறாய் இப்படி சொல்றாயு சொல்றாங்க ரசூலா அதை கண்டிக்கிறாங்க சும்மா ஃபித்துராத் நபி அவர்கள் இந்த காற்று பிரிகிற விஷயத்தில் அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள் அப்படி சொல்றாங்க ஹதீஸ்ல அப்ப சொல்றாங்க ஏன் அலாமயோ எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு சொல்லலாம் இதுல என்னத்துக்காக சிரிக்கிறேன் அப்படின்னா என்ன தெரியுமா நல்ல ஆளுமை உள்ளவர்கள் அதை சிரிக்க மாட்டாங்கன்றாங்க சொல்லாம் நல்ல ஆளுமை உள்ளவர்கள் அது சம்பந்தமான அவங்க அதுல வந்து என்ன செய்ய மாட்டாங்க ஒரு பெரிய ஒரு கவனம் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க இது அர்த்தம் என்ன ஒருவர் வந்து என்ன நடந்துகின்றா நம்ம சிரிக்கப்படாது அது ஓகே ஆனா அவர் நல்ல டீசெண்டாவ என்ன செஞ்சு கொள்ளணும் நடந்து கொள்ள தெரியணும் சரியா நம்ம சிரிக்க கூடாதுக்காக அவர் இஷ்டம் போல நடக்கலாம் அர்த்தம் இல்ல அதுல நம்மளுக்கு ஒழுக்கம் என்ன செய்யும் ரசூல் சார் அதுல ஒழுக்கத்தை என்ன செஞ்சாங்க விரும்பினாங்க இந்த ஒழுக்கத்தை ரசூல் அவங்க சொல்லிக்கிறாங்கிறதுக்காக சொல்லுவார் இந்த ஒழுக்கத்தை கூட ரசூலுல்லா இஸ்லாம் கூட சொல்லி இருக்கிறார்கள் அப்ப ஷைத்தான் இந்த மாதிரி ஓடுவான் இந்த அதான் சத்தம் அவனுக்கு கேட்க கூடாது என்பதற்காக வேண்டி அதான் சப்தம் அவனுக்கு கேட்க கூடாது என்பதற்காக வேண்டி சைத்தான செய்வான் ஓடுவான் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அதனால அதான் நம்ம ஏதாவது விஷயத்துல அதான் சொன்னோம் என்று சொன்னா சைத்தானைங்களை விட்டு தூரம் ஆவான்பதற்கு இந்த செய்தி எனது ஆதாரமாக இருக்கிறது என்று அதாவது இந்த இருந்து ஒரு இஸ்தீன் பாத் எடுக்கிறார் யாரு சாயிதி அலிபின் எடுத்து போடுறாரு அல்லாஹுவாலம் பெரும்பாலும் அது சரியாக இருக்கலாம்